Hello friends, இந்த லெசனில் நம்ம என்ன கற்றுக்க போகிறோம் அப்படின்னா, நம்ம தமிழில் சொல்லுவோம் இல்லையா, நான் அங்கே தான் பிறந்தேன், நான் இங்கே தான் வளர்ந்தேன் அப்படிலாம் சொல்லுவோம். இப்போ இந்த இடத்துல அங்கே அப்படின்னா தேர் அப்படின்னு சொல்லுவோம், இங்கே அப்படின்னா ஹியர் அப்படின்னு சொல்லுவோம். ஆனால் அங்கே தான், இங்கே தான் அப்படின்லாம் சொல்லுவோம். ஸோ அங்கு தான், இங்கு தான், இதெல்லாம் எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது, அதை தான் இந்த லெசனில் நம்ம கற்றுக்க போகிறோம். இந்த வீடியோவோட எண்டில் பார்த்தீங்கன்னா ஒரு இம்பார்ட்டண்ட் இன்ஃபர்மேஷன் கொடுக்க போகிறேன். அதனால் இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் மிஸ் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல இந்த எக்ஸாம்பிள் சென்டென்சஸ்லாம் கொடுக்கும்போது பார்த்தீங்கன்னா தமிழ் மீனிங்கை முதல்ல கொடுத்துட்டு அதுக்கு பிறகு தான் இங்கிலீஷ் மீனிங் கொடுப்பேன். நீங்கள் என்ன பண்ணலான்னா, நான் தமிழ் மீனிங் கொடுத்த உடனே அந்த வீடியோவை பாஸ் பண்ணிவிட்டு அதுக்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை நீங்களே யோசிச்சு பாருங்கள். அதுக்கு பிறகு நீங்கள் வீடியோ வந்து ரிசியூம் பண்ணும்போது என்னுடைய இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷன் வரும். ஸோ இப்போ உங்களோட டிரான்ஸ்லேஷன் இந்த டிரான்ஸ்லேஷன் கூட ஒத்து போகுதா அப்படின்னு சொல்லிட்டு உங்களால் கிராஸ் செக் பண்ணிக்க முடியும். இதன் மூலமாக உங்களோட லாங்குவேஜ் எப்படி இருக்குன்றது உங்களுக்கு தெரியும். இப்போ வாங்க லெசனுக்குள்ளே போகலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா அங்குதான் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அங்குதான் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? That's where, that's where அப்படின்னு சொல்லலாம். இப்போ எடுத்துக்காட்டுக்கு அங்குதான் நான் இருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் that's where I was, that's where I was அப்படின்னு சொல்லலாம். இப்போ இந்த இடத்துல பாருங்கள், அங்குதான் அப்படின்னா that's where அப்படின்னு அர்த்தம். நான் இருந்தேன் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? I was அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்குதான் நான் இருந்தேன், that's where I was அப்படின்னு சொல்லலாம். அங்குதான் நான் பிறந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் that's where I was born, that's where I was born அப்படின்னு சொல்லலாம். ஸோ இங்கேயும் பார்த்தீங்கன்னா அங்குதான் அப்படின்னா that's where அப்படின்னு அர்த்தம். நான் பிறந்தேன் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? I was born அப்படின்னு சொல்லுவோம். அப்போ அங்குதான் நான் பிறந்தேன், that's where I was born. அடுத்தது பாருங்க, அங்குதான் நான் வளர்ந்தேன். இப்போ இதை இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? That's where I grew up, that's where I grew up அப்படின்னு சொல்லலாம். ஒன்ஸ் அகெயின், அங்குதான் அப்படின்னா that's where, நான் வளர்ந்தேன் அப்படின்றத இங்கிலீஷில் எப்படி சொல்லுவோம்? ஐ grew up அப்படின்னு சொல்லலாம். அதே போல் இன்னும் சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். அங்குதான் அவள் இருக்கிறாள் அப்படின்றத that's where she is, that's where she is அப்படின்னு சொல்லலாம். அங்குதான் என் இதயம் இருக்கிறது அப்படின்றத that's where my heart is, that's where my heart is அப்படின்னு சொல்லலாம். அங்கேதான் அவன் நின்று கொண்டிருந்தான் அப்படின்றத that's where he was standing, that's where he was standing அப்படின்னு சொல்லலாம். அங்குதான் நான் போனேன் அப்படின்றத that's where I went, that's where I went அப்படின்னு சொல்லலாம். ஸோ அங்குதான் அப்படின்னா that's where, நான் போனேன் அப்படின்னா I went.
அங்குதான் நான் போயிருந்தேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் that's where I had gone, that's where I had gone அப்படின்னு சொல்லலாம். அங்கேதான் அவர்கள் வசிக்கிறார்கள். அதை நம்ம இங்கிலீஷில் that's where they live, that's where they live அப்படின்னு சொல்லலாம். நாங்கள் அங்கு தான் டூர் போகலாம்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கிறோம் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் that's where we are thinking of going for the tour, that's where we are thinking of going for the tour அப்படின்னு சொல்லலாம். நான் அங்குதான் சென்று கொண்டிருக்கிறேன். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லணும்? அதுக்கான ஆன்சரை நீங்கள் யோசித்து கீழே காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இங்குதான் அப்படின்னு சொல்லுவோம். இப்போ இங்குதான் என்றது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? This is where, this is where அப்படின்னு சொல்லலாம். சில எக்ஸாம்பிள்ஸ் பார்க்கலாம். நான் இங்குதான் படிக்கிறேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் எப்படி சொல்லலாம்? This is where I study, this is where I study அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்குதான் அப்படின்றது எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? This is where அப்படின்னு சொல்லுவோம். நான் படிக்கின்றேன் அப்படின்றத எப்படி இங்கிலீஷில் சொல்லுவோம்? ஐ ஸ்டடி அப்படின்னு சொல்லலாம். அப்போ இங்குதான் நான் படிக்கின்றேன் அப்படின்றத this is where I study அப்படின்னு சொல்லலாம். என் தாத்தா பாட்டி இங்குதான் வசிக்கிறார்கள் அப்படின்றத this is where my grandparents live, this is where my grandparents live அப்படின்னு சொல்லலாம். நான் இந்த லேப்டாப்பை இங்குதான் வாங்கினேன் அப்படின்றத this is where I bought this laptop, this is where I bought this laptop அப்படின்னு சொல்லலாம். நான் அவரை இங்குதான் பார்த்தேன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இதை எப்படி இங்கிலீஷில் சொல்லலாம்? This is where I saw him, this is where I saw him. This is where அப்படின்னா இங்குதான், ஐ saw him அப்படின்னா நான் அவரை பார்த்தேன், இங்குதான் நான் அவரை பார்த்தேன், அதான் மீனிங். இங்குதான் நாங்கள் முதலில் சந்தித்தோம். அதை நம்ம இங்கிலீஷில் this is where we first met, this is where we first met அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் நான் என் சாவியை விட்டு சென்றேன், அதாவது இங்கே தான் நான் என்னோட சாவியை விட்டுட்டு போனேன் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் this is where I left my keys, this is where I left my keys அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் பஸ் நிற்கும் அப்படின்னு சொல்லுவோம். அதை நம்ம இங்கிலீஷில் this is where the bus stops, this is where the bus stops அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் நாங்கள் வழக்கமாக மளிகை பொருட்களை வாங்குவோம் அப்படின்றத this is where we usually buy groceries, this is where we usually buy groceries அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் நான் வீடு கட்ட விரும்புகிறேன் அப்படின்றது இங்கிலீஷில் this is where I want to build my house, this is where I want to build my house அப்படின்னு சொல்லலாம்.
ஐந்து வருடங்களாக நான் இங்குதான் வசித்து வருகிறேன் அப்படின்னு சொல்வோம். அதை நம்ம இங்கிலீஷில் This is where I have been living for five years. This is where I have been living for five years அப்படின்னு சொல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றிலிருந்து நான் இங்குதான் வசித்து வருகிறேன் அப்படின்றத இங்கிலீஷில் This is where I have been living since two thousand twenty one. This is where I have been living since two thousand twenty one அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் விபத்து நடந்தது அப்படின்றத This is where the accident took place. This is where the accident took place அப்படின்னு சொல்லலாம். இங்குதான் நான் விழுந்தேன். இதை எப்படி நீங்கள் இங்கிலீஷில் சொல்வீங்க? இதுக்கான இங்கிலீஷ் டிரான்ஸ்லேஷனை நீங்கள் கீழே காமெண்ட் செக்ஷனில் டைப் பண்ணலாம். கடைசியில் உங்களுக்கு ஒரு இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன் கொடுப்பேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது இதுதான். அது என்னது அப்படின்னா, இப்போ this is where அப்படின்னு சொல்கிறோம், that's where அப்படின்னு சொல்கிறோம். இப்போ திஸ் இஸ்க்கும் வேருக்கும் நடுவில், அதே போல் தட்ஸுக்கும் வேருக்கும் நடுவில் ஒரு பிளேஸோடைய நேமை வந்து நம்ம பயன்படுத்தலாம். அப்படி பயன்படுத்தும் போது ஒரு விஷயத்தை நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். என்னது அப்படின்னா, நம்ம வந்து காமன் நவுனை தான் நம்ம பயன்படுத்தணும். அந்த காமன் நவுனுக்கு முன்னாடி த அப்படின்ற ஒரு டெஃபினட் ஆர்டிக்கல் நம்ம கட்டாயம் யூஸ் பண்ணணும். இப்போ சில எக்ஸாம்பிள் சென்டென்சஸ் பார்க்கலாம். இங்கே பாருங்கள். This is the village where I was born and brought up. This is the village where I was born and brought up. இதனுடைய தமிழ் மீனிங் என்னது? இந்த கிராமத்தில் தான் நான் பிறந்து வளர்ந்தேன். ஸோ இங்கே பாருங்க, this is, அந்த this is இங்கே போட்டாச்சு. அதே போல் த பிளேஸோட நேமு போட சொல்லியிருக்கோம் இல்லையா? ஸோ the village அப்படின்னு போட்டாச்சு. ஒரு பிளேஸோட நேம், வில்லேஜ்ன்றது ஒரு பிளேஸோட நேம். அதே போல் இந்த வேர் இங்கே போட்டிருக்கோம். இங்கே பாருங்கள், அப்போ this is the village where I was born and brought up. I was born and brought அப்னா என்ன அர்த்தம்? நான் பிறந்து வளர்ந்தேன் அப்படின்ற அர்த்தம் இருக்குது. ஸோ நெக்ஸ்ட் எக்ஸாம்பிள் பார்க்கலாம். So this is the park where we used to play as children. This is the park where we used to play as children. இங்கே பாருங்க. ஸோ this is, அந்த this is இங்கே போட்டாச்சு. பிளேஸோடைய நேம் the park போட்டாச்சு. அதே போல் வேர் இங்கே போட்டாச்சு. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா we used to play as children அப்படின்னு போட்டிருக்கோம். அப்படின்னா என்னது? We use to பிளேன்னா ஒரு காலத்தில் நாங்கள் விளையாடுவோம், அது எங்களுடைய பழக்கமாக இருந்துச்சு அப்படின்னு அர்த்தம். ஆஸ் சில்ட்ரன் குழந்தைகளாக. அப்போ நாங்கள் குழந்தைகளாக இருக்கும்போது இந்த பூங்காவில் தான் விளையாடுவோம் அப்படின்றது ஆன்சர். பாருங்க, that's the ground where we used to practice. இப்போ தட்ஸ் போட்டாச்சு. தட்ஸ் பிளேஸோடைய நேம் என்னது? The ground போட்டாச்சு, வேர் போட்டாச்சு. அப்போ that's the ground where we used to practice அப்படின்னா அந்த மைதானத்தில் தான் நாங்கள் பயிற்சி செய்வோம் அப்படின்ற அர்த்தம் இருக்கு. That's the school where I studied. That's the school where I studied அப்படின்றதுக்கு அர்த்தம் அந்த பள்ளியில் தான் நான் படித்தேன் அப்படின்ற மீனிங் இருக்கு.
இந்த நான்கு எக்ஸாம்பிளையும் நீங்கள் நல்லா கவனிச்சிங்க அப்படின்னா இங்கே பாருங்கள், வில்லேஜ், பார்க், கிரவுண்ட், ஸ்கூல், இது எல்லாமே பார்த்தீங்கன்னா காமன் நவுன். இது எல்லாத்துக்கும் முன்னாடி நம்ம என்ன பயன்படுத்தியிருக்கிறோம்? த, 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 த அப்படின்ற ஒரு டெஃபினட் ஆர்டிக்கல் நம்ம பயன்படுத்தியிருக்கிறோம். இதை நம்ம மறந்துடவே கூடாது. That's it with today's lesson. இந்த லெசன் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறேன். பிடிச்சிருந்தா இந்த லெசனுக்கு ஒரு தம்ஸ் அப் கொடுங்க. மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீண்டும் நம்ம அடுத்த லெசனில் சந்திக்கலாம். Thank you.